ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய லவ்வுக்காக ஃபேரி ஏஞ்சல் என்ன மெசேஜை கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய லவ்வில் வந்து நிறைய பிளெஸ்ஸிங் எல்லாமே இருக்க போகுது. அது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக உங்கள் பர்சனுடைய பேரை 3 வாட்டி சொல்லிவிட்டு கமெண்டில் thank you ஏஞ்சல்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய இந்த காதல் வாழ்க்கைக்கு ஃபேரி ஏஞ்சலுடைய மெசேஜ் என்னன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆசீர்வாதம், அதாவது மேஜிக்கல் பிளெஸ்ஸிங் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து இருக்குது. இப்போ உங்கள் ரிலேஷன்ஷிப்பு வந்து எந்த வே கிடைக்கலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இங்கே ஏஞ்சலுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து கூடிய சீக்கிரமே வந்து உங்கள் கைக்கு கொண்டு கொடுப்பாங்க. இதில் பிளெஸ்ஸிங் எல்லாமே வந்து இருக்குது. இப்போ இந்த கார்டு வந்து உங்களுக்கு என்ன அறிவுறுத்துது அப்படின்னா எப்போவுமே வந்து நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதாவது நீங்கள் என்ன பேசுகிறீங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குது, நீங்கள் நேர்மறையாக இருக்கீங்களா அப்படின்னு எப்போவுமே உங்களுக்குள்ளாடி இந்த கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய மனசில் தான் இப்போ எல்லாமே இருக்குது. அதாவது உங்களுடைய மனநிலையை வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆசீர்வாதங்கள் வந்து தடைப்படாது. அதாவது எப்போவுமே நீங்கள் நேர்மறையாக இருக்கணும். கமெண்டில் தேவதைகளின் ஆற்றலுடன் இணைகின்றேன் இதை டைப் பண்ணுங்கள் கமெண்டில். உங்களுக்கு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில் பார்க்குறப்பவே நிறைய சந்தோஷம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப காயப்பட்டிருப்பீங்கல்ல இந்த ரிலேஷன்ஷிப்பில், அது எல்லாமே வந்து குணமாக போகுது. ஏன்னா தேவதையுடைய ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்போவுமே தேவதைகள் வந்து உங்களுக்கு வழி காட்டிக்கிட்டே இருக்காங்க உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில். அதுக்கான ஆற்றலை வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படின்னா எப்போவுமே வந்து தேவதை கிட்ட என்னை வழிகாட்டுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நன்றி உணர்வோடு இருக்கணும். ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரியே தான் என்ன விஷயம் செய்கிறீங்களோ அந்த விஷயத்தில் வந்து உங்களுடைய கவனத்தை வந்து முழு மனதோடு வந்து நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய இப்போ இந்த டேயில் உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சோ அந்த விஷயங்களை எல்லாத்துக்குமே நீங்கள் பாராட்டணும். உங்களை நீங்கள் அதிகமாக பாராட்டணும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்னாகும் அப்படின்னா நீங்கள் அதிகமான பிளெஸ்ஸிங்கை வந்து ஈர்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏஞ்சல் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து திரும்ப ஒன்று சேர்க்கறதுக்காக இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
அதுதான் இப்போ வந்து உங்களுக்கு இங்கே மேஜிக்கல் பிளெஸ்ஸிங் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் எனக்கு எந்த விதமான நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போவுமே ஏஞ்சல் எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகிக்கிட்டே இருந்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ என்ன நடக்குதோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் சரண்டர் பண்ணணும் இந்த இயற்கை கிட்ட. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை இப்போ எப்படி போகுதோ அந்த ஃப்ளோவில் வந்து நீங்கள் போய்கிட்டே இருங்க, கவலைப்படவே வேண்டாம். இப்போ நல்ல கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே சரணடைஞ்சிருங்க. எந்த விதமான முடிவுகளும் நீங்கள் எடுக்க வேண்டாம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஏஞ்சல் கிட்ட வந்து சரணடைஞ்சாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ நிச்சயமாக அவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. உங்களுடைய பர்சனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெளிவில்லாமல் இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து குழம்ப வேண்டாம். உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, உங்ககிட்ட வருவாங்க. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும். ஏன்னா உங்கள் நபருக்கும் வந்து இப்போ ஒரு குழப்பம் இருக்குது, தேவையில்லாத எமோஷன் எல்லாமே உங்கள் நபருக்கும் வந்து இருக்குது. அது எல்லாமே வந்து கிளியர் ஆகணும். அது கிளியராக போகுது, சரியா? அதனால் நீங்கள் உங்கள் மைண்டை வந்து அமைதியாக நீங்கள் வச்சுக்கிட்டாலே அது உங்களுக்கு பாசிபிளாக நடக்கும். இப்போ உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க அது முக்கியமே இங்கே வந்து கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுதான் இங்கே முக்கியம். அதாவது உங்கள் மனசை வந்து எப்போவுமே நீங்கள் அமைதிப்படுத்திக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் மூன் டே அன்னைக்கு வந்து மூன் லைட்டில் உட்காந்துட்டு, அதாவது அந்த நில ஒளியில் நீங்கள் உட்காந்துட்டு நிலவுக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை ஓப்பனாகவே நீங்கள் கேட்டுருங்க, சரியா? கொஞ்ச நேரம் அந்த மூணு எனர்ஜியை நீங்கள் உங்களுக்குள்ளே வாங்கிக்கோங்க. ஏன்னா மூணு எனர்ஜி கிட்ட உங்களுடைய ஆசைகளை எல்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஃபுல் மூன் டே அன்னைக்கு செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன், மந்த்ராஸ் இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மூணு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிட்டீங்கனாலே போதும், உங்கள் பர்சன் கிட்ட உங்களுடைய அன்பு வந்து போய் சேர்ந்துடும். நிச்சயமாக வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. உங்கள் நபர் கூட நீங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. இவ்வளோ டேஸ் வந்து நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த கவலை எல்லாமே மாறி உங்கள் லைஃப்பில் வந்து சந்தோஷம் கிடைக்க போகுது. நீங்கள் ரொம்ப நாள் திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பர்சன் கிட்ட பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் நபரை பற்றி ஒரு விஷயம் வந்து நீங்கள் திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து தோல்வியில் உங்களுக்கு முடியலாம். ஆனால் இனிமேல் வந்து அது வெற்றியில் வந்து முடிய போகுது. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு செலிப்ரேஷன் உங்களுக்கு இருக்குது. கமெண்டில் நான் என் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறேன் டைப் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் வந்து என்னென்ன அனுபவிக்கணும்னு நினச்சிங்களோ, அதாவது உங்கள் பர்சன் கூட ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, ஒரு இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அவங்களுடைய அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இது எல்லாத்தையுமே வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஒரு புதிய சாதனையை படைச்ச ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. கமெண்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ஒரு சவாலாக கூட இருக்கலாம், சரியா? ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், சரியா? உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து பெரிய உதவிகள் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து தோன்ற போகுது. உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையை வந்து இப்போவே நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிடுங்க.
உங்களுக்கான நேரம் வந்து வந்துடுச்சு. உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. சரியா? நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயும் சரி நீங்களும் சரி உங்கள் முன்னோர்களை வந்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போது நீங்கள் வழிபடாட்டி கூட உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒவ்வொரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்களுக்கிட்ட வந்து எப்போவுமே எனக்கு இதை நல்லபடியாக நடத்தி கொடுங்க, என் கூடவே இருங்க, எனக்கு துணையாக இருங்க, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையோடையும் நீங்கள் கலந்துருக்கணும். இந்த இயற்கை, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து ரொம்ப உறுதியாக நிற்க வைக்கும். உங்கள் நபருக்கும் உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிணைப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். அதுக்கான செயல்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. சரியா? இப்போ வந்து எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு புதிய அத்தியாயம் இருக்குது. அதுக்கான வேலைப்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான சரியான நேரம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் தனிமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவே வேண்டாம். ஏன்னா இந்த தனிமையில் நீங்கள் இருக்கிறப்ப வந்து உங்களுடைய பொறுமைக்கான நேரமாக இது வந்து கருதப்படுது. அதாவது நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருக்க இருக்க தான் உங்களுக்கான நேரம் வந்து உங்களுக்கு ஃபேவராக வேலை செய்யும். இப்போ உங்கள் நபர் வந்து உங்களை கண்டுக்கலை, எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையை இழந்துட்டு நீங்கள் எதுவுமே வந்து தேவையில்லாத விஷயங்கள் வந்து செய்ய வேண்டாம். நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்ககிட்ட வருவாங்க. ஏன்னா அதுக்கான கால சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையணும்ல. இப்போ இந்த பிரபஞ்சமும் சரி ஏஞ்சலும் சரி உங்களுக்காக தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால் அதை நீங்கள் மனப்பூர்வமாக நம்பணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களையும் நீங்கள் வேண்டிக்கணும். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வேண்டி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாக உங்களுக்கு நடக்கும். அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து புதிய அத்தியாயம் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்ய போகுது. இங்கே உங்களுக்கு மேஜிக்கல் பிளெஸ்ஸிங் இருக்குது, மூணு எனர்ஜி இருக்குது. அதாவது மூணு தேவதையுடைய எனர்ஜி உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரிய தேவதையின் இந்த ஆற்றல் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ போயிடுச்சு, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா இதில் ஒரு உயிர் சக்தி திரும்ப வந்து எழப்போகுது. இப்போ நீங்கள் நிழல்லையே இருந்திருப்பீங்க, இவ்வளோ நாள் ஒரு இருட்டிலே அடைஞ்ச மாதிரி இருந்திருக்கும். உங்களுக்கான ஒரு வழி, அதாவது ஒரு ஒளி வந்து உங்கள் லைஃப்பில் வந்து வீச போகுது. அது வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து கொடுக்கும், பிரகாசமாக இருக்கும். சரியா? நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க போகுது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பயம் இருந்திருக்கும், சந்தேகம் இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து உண்மை விஷயங்கள் எல்லாமே வந்து மறைக்கப்பட்டிருக்கும். சரியா? இது எல்லாமே வந்து வெளிப்பட போகுது. உண்மையான சுயம் வந்து வெளிப்பட போகுது. ஏன்னா இந்த ஏஞ்சல், அதாவது இந்த லைஃப் எனர்ஜி ஏஞ்சல் வந்து உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இருட்டில் மறைச்சி வச்சிருக்கக்கூடிய உண்மைகள் எல்லாமே வெளியாக போகுது. நீங்கள் இவ்வளோ நாள் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய பிரச்சனையை வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காது. அது ரொம்ப நீண்ட காலமாக வந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். இதில் வந்து தேங்கி நின்றுருப்பீங்க, எதிர்மறையாக இருந்திருப்பீங்க, பயம் இதெல்லாமே இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து விடுவிச்சிருங்க. சரியா? நீங்கள் வந்து கையில் தூக்கிட்டு நடக்கவே வேண்டாம். இதெல்லாம் வந்து அவசியமற்றது. நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து புதிய ஒரு உயிர் சக்தி வந்து கிடைக்கும். அப்போது அதுக்கான நேரத்தை வந்து நீங்கள் செலவிடணும். அதுக்கான நேரம்னா நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. காலையில் சூரியன் உதயமாகறப்போ சூரியனுடைய அந்த வெளிச்சம் உங்கள் மேலே உடம்புல படுற மாதிரி அந்த ஒளியை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்களே மறந்த மாதிரி ஆயிருப்பாங்க. தேர்ட் பர்சனுடைய சூழ்ச்சி, பிளாக் மேஜிக்குடைய சூழ்ச்சினால் வந்து உங்களை தெரியாத மாதிரி எல்லாமே வந்து நடந்திருப்பாங்க. அதாவது நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களை லவ் பண்ணியிருக்கவே மாட்டேன், பேசியிருக்கவே மாட்டேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் அந்த நபர் வந்து உங்களை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த மறந்து போன பழைய நினைவுகள், உங்கள் கூட இருக்கக்கூடிய நினைவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பர்சனுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. கடந்த காலத்தில் வந்து அவங்க வந்து உங்கள் கூட இருந்த அந்த உணர்வு பூர்வமான நிகழ்வுகள் எல்லாமே வந்து வெளிப்பட போகுது. உங்கள் பர்சனுடைய இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். அதாவது உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து காயங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது ஏதோ ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்து இருக்கிற மாதிரியே இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாமே உங்கள் நபரை வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரியா? ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சன் கூட நீங்கள் இருக்கிறப்போ நீங்கள் வந்து குழந்தைத்தனமாக நடந்திருப்பீங்க அவங்கக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் நிறைய கற்பனையாக அதிகமாக நீங்கள் பேசியிருப்பீங்க. இது எல்லாமே உங்கள் பர்சனுக்கு மனசில் வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. நீங்களும் இப்போ வந்து பழைய அவங்க கூட சேட் பண்ண பழைய மெசேஜஸ் பார்த்துட்ருப்பீங்க. அப்படி இல்லைன்னா கால் ரெக்கார்ட்ஸ் இருந்ததுன்னா அதை கேட்டுட்ருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள் பர்சனுக்கு இப்போ எப்படி இருக்குன்னா, உங்கள் கூட இருந்த நிகழ்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்ப சேர்றதுக்கான ஒரு அறிகுறி. இப்போ உங்களை வந்து செல்ஃபிஷ்னு சொல்லியிருப்பாங்க உங்கள் நபர், இல்லை உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து நீ எப்போவுமே செல்ஃபிஷாக இருக்க அப்படின்னு, நீ வந்து ரொம்ப சுயநலவாதினெல்லாம் உங்களை சொல்லியிருப்பாங்க. இதை நினச்சி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். சரியா? ஏன்னா யார் வந்து சுயநலவாதி அப்படிங்கிற உண்மைகள் வந்து வெளிப்பட போகுது. நீங்கள் அந்த இடத்துல வந்து பிரகாசமாக வந்து தெரிய போகிறீங்க. இப்போ உங்களை வந்து எப்போவுமே தாழ்த்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. உங்கள் நபரும் சரி, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களும் சரி, உங்களை வந்து ஒரு பொருளாகவே மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அது எல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கான மதிப்பு வந்து உயரப்போகுது. உங்களை மதிக்காத உங்கள் பர்சனே வந்து உங்களை மதிக்க போகிறாங்க. அதாவது உங்களை உயர்த்தி பேச போகிறாங்க. உங்களுக்கு இனிமே வந்து எப்போவுமே உங்கள் லைஃப்பில் வந்து சந்தோஷம்தான் வரப்போகுது. சரியா? நீங்கள் சுறுசுறுப்பான ஒரு நபராக வந்து மாற போகிறீங்க. ரொம்ப அன்பான ஒரு நபராக இருக்க போகிறீங்க. அதிகமாக பேச மாட்டீங்க. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இனிமே மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்க போகுது. மற்றவங்க உங்களை ரசிக்க போகிறாங்க. நிறைய மாற்றங்கள் வந்து வரப்போகுது. இது எல்லாமே உங்கள் காதல் சேர்றதுக்கான ஒரு அறிகுறி. உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே வந்து பதில் வந்து கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, இந்த பர்சன் எப்படி வருவாங்க, எப்போ வருவாங்க அப்படின்னுலாம் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள், சரியா? இந்த வின்டர் சீசன் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய நல்ல நிகழ்வுகள் வந்து நடக்க போகுது. அதுக்கான சரியான நேரம் வந்து வரணும்ல, அந்த தெய்வீக நேரம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ வந்து உங்களுடைய திட்டங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாகலாம், கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு விதையை தூவிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் அது நிச்சயமாக பெரிய ஒரு மரமாக மாறும். அதே மாதிரி தான் உங்கள் பர்சன் வேணும் அப்படின்னு ஒரு விதையை வந்து உங்கள் மனசில் விதைச்சிட்டீங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஏஞ்சல்கிட்ட தெரியப்படுத்திட்டீங்கன்னா அது நிச்சயமாக வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் ரொம்ப ஓடி ஓடி ரொம்ப தளர்ந்து போயிட்டீங்க. எல்லாம் வந்து சரியான நேரத்தில் வந்து நடக்கும், சரியா? நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில் எல்லாம் வந்து விரைஞ்சு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க, அது எல்லாத்துக்கும் வந்து நல்ல பதில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் நீங்கள் ஓய்வு எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினாலே போதும். உங்கள் புதிய கட்டத்திற்கு வந்து நீங்கள் அமைதியாக நகரணும், சரியா? உங்களுடைய அடுத்த இந்த புதிய அத்தியாயம் வந்து தொடங்கும். அதுக்கு வந்து இந்த வின்டர் சீசன் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். உங்களுடைய நம்பிக்கையை வந்து நீங்கள் விடவே கூடாது. உங்களுடைய ஆசை வந்து நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே வந்து நிறைவேற போகுது. அதுக்கு நீங்கள் நம்பிக்கையாக இருக்கணும், நேர்மறையாக இருக்கணும். உங்களுடைய கனவுகள், உங்களுடைய விருப்பம் எல்லாமே வந்து நிச்சயமாக வந்து நடக்கும். உங்கள் பர்சன் கூட வந்து வாழணும்னு நினச்சிருப்பீங்க. இப்போ கடினமாக இருக்கும் இந்த பாதைகள் எல்லாமே. இந்த கடினமான இந்த பாதைகள் எல்லாமே வந்து மாறப்போகுது. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்க போகுது. கமெண்டில் வந்து என் ஆசை நிறைவேறியது டைப் பண்ணுங்கள். நீங்கள் நம்பிக்கை வச்சாதான் அது உங்களுக்கு நிறைவேறும், சரியா? அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தாலே போதும். அந்த நம்பிக்கை சக்தி தான் உங்களுடைய காதலை வந்து நிறைவேற்றும். இந்த பிரபஞ்சம், ஏஞ்சல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்காக உதவி பண்ணுறாங்க. உங்கள் காதலுக்காக, உங்கள் காதலை வந்து வெற்றியடை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இப்போ சில செயல்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். நீங்கள் செய்ய வேண்டியதே வந்து நம்பிக்கையாக இருக்கணும். எப்போவுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும். உங்களுடைய வேலை என்னதோ அதில் வந்து வளர்ச்சியை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. சோம்பேறியாக நீங்கள் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் செஞ்சாலே போதும். கண்டிப்பாக ஒரு அமைதிக்கு பிறகு உங்கள் லைஃப்பில் வந்து பெரிய ஒரு சந்தோஷம், அதாவது பெரிய ஒரு செலிப்ரேஷன் வந்து உங்கள் லைஃப்பில் இருக்குது. அதை கொண்டாடுறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. கமெண்டில் நான் தயாராக இருக்கிறேன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.